அண்ணா இங்கே பாருங்கண்ணா ஒரு நிமிஷம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றம்.
அவங்கெல்லாம் அங்க அந்தந்த கோர்ட்டுக்கு போயிட்டாங்கண்ணே, நாங்க இங்க வந்திருக்கோம்.
ஓகேண்ணா.
ஆரம்பிங்க.
பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலையில் திண்டுக்கல் மாவட்ட க திராவிட முன்னேற்றக் கழக அலுவலகத்தில் இரண்டு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொள்வதற்காக மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் கலந்து கொள்வதற்காக அலுவலகம் வந்த பொழுது முன்னாள் வழக்கறிஞர் சங்க செயலாளர் உதயகுமார் அவர்கள் சில தகாத வார்த்தைகளை காரை மறித்து சில தகாத வார்த்தைகள் அமைச்சர் அவர்களை பற்றி, ஒரு மூத்த அமைச்சர் என்பதும் சிறிதும் கவனத்தில் கொள்ளாது சில வார்த்தைகளை பேசியதால் அங்கு இருந்தவர்கள் அதை தடுத்து நிறுத்தி முற்பட்ட பொழுது சில விரும்பத்தகாத செயல்கள் நடந்துவிட்டது. அதற்கு பின்னால் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய கோரிக்கைகளை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞரின் சார்பாக இங்கே இருக்கும் நாங்கள் அனைவருமே ஒரு சுமூக தீர்வை எட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் நேற்றிலிருந்து இன்று காலை வரை, ஏன் இப்போது வரை கூட அதற்காக காத்திருந்து அதற்கான முன் வடிவுகளை அவர்களிடம் வைத்தோம். ஆனால் வழக்கறிஞர் ஒற்றுமை சிதைந்து விடக்கூடாது என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணி இன்று மாலை வரை வழக்கறிஞருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது. ஆனால் இன்று மா காலையில் அது அரசியல் பின்னணியாக மாற்றப்பட்டு விட்டது. மாநில அளவில் ஒரு செய்தி தொடர்பாளர், ஒரு கட்சியை சார்ந்தவர் இது சம்பந்தமாக பேட்டி கொடுக்கும் அளவிற்கு அந்த பிரச்சனையை பெருசாக்கி மக்கள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ குற்றச்செயலில் ஈடுபட்டது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அது உண்மை அல்ல.
அதனால் இருதரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டு சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது. அவர்கள் அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வுக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் என்ற வருத்தம் ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணிக்கு இருந்தாலும், அதற்காக எங்களுடைய இயக்கத்தை விட்டுக் கொடுக்க நாங்கள் எந்த விதத்திலும் தயங்கியது இல்லை. ஆகையினால் இன்று அவர்கள் ஏற்கனவே சட்டம் அதன் கடமையை செய்த பின்னும் யாரோ ஒரு அரசியல் கட்சியின் தூண்டுதலின் பேரில் வேண்டாத இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி சட்ட ஒழுங்கை ஏற்படுத்தி வருவதில் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணிக்கு தொடர்பு இல்லாத காரணத்தினால் நாங்கள் இன்று முதல் அந்த புறக்கணிப்பில் இருந்து விடுபட்டு நீதிமன்ற பணியில் ஈடுபடுவது என்று தீர்மானித்து இன்று முதல் நாங்கள் நீதிமன்ற பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
அது அந்த வழக்கறிஞர் குடிபோதையில் இருந்ததாகவும் அசிங்கமாக ஆபாசமாகவும் இல்ல,
அது எல்லாமே காவல்துறை விசாரணையில் தெரிய வரும். காவல்துறை விசாரணையில் தெரிய வரும். போராட்டத்திற்கு அவர்கள் அந்த புதத்தை இதோடு முடித்து கொண்டு சுமூகமாக நீதிமன்ற பணிகள் திருந்தினால் வரவேற்கின்றோம். அல்லது அடுத்த கட்ட பணிகளுக்கு போராட்டத்தை எடுத்து செல்வார்கள் என்றால் எங்களுடைய தலைமையை நாங்கள் ஆலோசித்து அது கருத்தின் அடிப்படையில் எங்களுடைய அடுத்த செயல் இருக்கும்.
அந்த செயலில் ஈடுபட்ட வழக்கறிஞர் அதிமுக வழக்கறிஞர் என்று கூறப்படுகிறது. அது உண்மையா?
ஆமா, உண்மைதான். அவர் அங்க வழக்கறிஞர் மாவட்ட பிரிவுல துணை செயலாளர் இருக்கார்.
அதிமுக கட்சியின் தூண்டுதல் பேர்ல இது நடக்குது.
இருக்கலாம்.
இல்ல, எதிர்கால எலெக்ஷனை குறித்து கருத்தில் கொண்டு திமுகவிற்கு அகப்ப அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் நோக்கத்தில் இச்செயல்பாடு நடைபெறுகிறதா?
அவ பேர் எப்ப நோக்கத்தை இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். அது ஒரு காரணமா இருக்கும் அரசியல்ல.